20 ஆக்சிஜன் செறிவூட்டி corona நோயாளி சிகிச்சைக்காக நாகப்பட்டினம் ஸ்னேகா தொண்டு நிறுவனம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினரிடம் வழங்கினார். corona சிகிச்சைக்காக நோயாளிகளை குணப்படுத்த தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் என அரசு மருத்துவமனைகளுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை இலவசமாக வழங்கி வருகின்றனர். அதில் இன்று நாகப்பட்டினத்தில் உள்ள ஸ்னேகா தொண்டு நிறுவனம் சார்பில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பிலுள்ள 20 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை corona தடுப்பு நடவடிக்கைகளுக்காக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ப. காயத்ரி கிருஷ்ணன் அவர்களிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்வு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் உ. மதிவாணன் முன்னிலையில் நடைபெற்றது. corona தடுப்பு உபகரணங்களை ஸ்னேகா தொண்டு நிறுவன இயக்குனர் ராஜேந்திரன், முதன்மை ஒருங்கிணைப்பாளர் தேவா ராஜாலு, வாழ்வாதார ஒருங்கிணைப்பாளர் அன்னலட்சுமி, மூத்த ஒருங்கிணைப்பாளர் வரதராஜன் ஆகியோர் corona நோயாளிகள் பயன்பெற வழங்கினர்.